என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வரவிருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூட்டணி வியூகங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது தமிழ்நாட்டில். ஏனென்றால் திமுக கூட்டணியில ஏற்கனவே சில கட்சிகள் ஒப்பந்தம் போடப்பட்டு அந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையில அவர்களால வெளியேவும் போக முடியல, உள்ளவும் இருக்க முடியல, அந்த கட்சி செய்கின்ற அநியாயத்தை எதிர்த்து கேள்வியும் கேட்க முடியல, வேற வழியும் இல்லை. அந்த ஒப்பந்தத்திற்கு கட்டுப்பட்டு அந்த இயக்கங்கள் எல்லாம் அங்க வாய் மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள் திமுகவில். வேற வழி இல்லாததுனால திமுக கொடுக்கிற இடத்தை பெற்றுக்கொண்டு அந்த கூட்டணியில் அவர்கள் அங்கே நீடிக்கிறார்கள். இதுதான் திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளின் இன்றைய அவல நிலை. இதை தவிர்த்து திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கு எந்த ஒரு கொள்கையும் கோட்பாடுகளும் கிடையாது. இயக்கத்தில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளுக்கும் எந்த தொலைநோக்கு பார்வையும் கிடையாது. அந்த கூட்டணியின் தலைமையை ஏற்றிருக்கின்ற திமுகவிற்கும் எந்த கொள்கையும் கோட்பாடும் கிடையாது. அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்னவென்றால் தொடர்ந்து அவர்கள் அதிகாரத்தில் இருக்க வேண்டும். அந்த அதிகாரத்தை வைத்து வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அனைத்து தொகுதிகளிலும் எப்படியாவது வெற்றி பெற்று விட வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களுடைய இலக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் இந்த முறை திமுகவை மண்ணை கவ்வ வைக்க வேண்டும் என்று பல முனைகளில் கூட்டணியை பலப்படுத்துவதற்கு முனைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு பெரிய பிரச்சனை இப்பொழுது என்ன அப்படின்னா, ஏற்கனவே மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கின்ற பிஜேபி தமிழ்நாட்டில் ஈகோ பிரச்சனையை கையாளுகிறது. அந்த ஈகோ பிரச்சனை யார் யாருக்குன்னா அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் இருக்கின்ற ஈகோ பிரச்சனையால தமிழ்நாட்டில் பிஜேபியும் பாஜகவும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் இருக்கின்ற இந்த ஈகோ பிரச்சனையால தமிழ்நாட்டில் பிஜேபியும் அதிமுகவும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்பொழுது பிஜேபியின் தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுகவின் தலைமையில் ஒரு கூட்டணி, இந்த இரண்டு கூட்டணிகளுமே திமுகவிற்கு எதிரான கூட்டணிகள். ஆனா பிரச்சனை என்ன இப்ப அப்படின்னா, திமுக என்பது திமுக என்பது ஒரு ஒப்பந்த கூட்டணி, திமுக கூட்டணி என்பது ஒரு ஒப்பந்த கூட்டணி. ஒப்பந்த கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கு இந்த இரண்டு கூட்டணியும் இணைந்து ஒரே கூட்டணியாக நின்றால் திமுக என்ற அந்த இயக்கத்தை வாஷ் அவுட் செய்ய முடியும். ஆனால் இவர்களுக்குள் இருக்கின்ற இந்த ஈகோ பிரச்சனையால திமுகவிற்கு வாய்ப்பளிக்கிறார்கள் இவர்களே சேர்ந்து. தமிழ்நாட்டில் பிஜேபி அதிமுக இந்த இரண்டு இயக்கங்களும் இரண்டு அணிகளாக நிற்கும் பொழுது தமிழ்நாட்டில் இந்த இரண்டு இயக்கங்களையும் தாண்டி இன்னொரு இயக்கம் தனியாக நிற்கிறது, அது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியும் தனியாக நிற்கிறது, பிஜேபியும் தனியாக நிற்கிறது, அதிமுக தனியாக நிற்கிறது.
திமுக அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணியில் இருக்கிறது. இவர்களை தவிர்த்து தமிழ்நாட்டில் கூட்டணி அமைத்துதான் நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறோம் என்று சொல்லுகின்ற இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக. இந்த இரண்டு இயக்கங்களும், பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் மக்கள் செல்வாக்கை பெற்ற ஒரு பெரிய இயக்கம். அதே போன்று தேமுதிகவும் குறிப்பிட்ட வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம். இந்த இரண்டு இயக்கத்தையும் அதிமுகவும் பிஜேபியும் கச்சை கட்டி கொண்டு நிற்கிறது. பாமகவையும் தேமுதிகவையும் ஒரே அணியில் இழுக்க வேண்டும் என்று அதிமுகவும் எண்ணுகிறது, பிஜேபியும் எண்ணுகிறது. பாமக தேமுதிக இரண்டுமே பிஜேபியின் பக்கம் சென்றால் பிஜேபி வலுப்பெற்றுவிடும், அதிமுகவின் பக்கம் சென்றால் அதிமுக வலுப்பெற்றுவிடும். ஆனால் வலுப்பெற்றாலும் திமுகவிற்கு கடுமையான ஒரு சவாலை, ஒரு எதிர்ப்பை கொடுக்க முடியுமா இந்த இயக்கத்தால், இந்த கூட்டணியால் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் திட்டம் என்னவாக இருக்கிறது அப்படி என்றால், பாராளுமன்ற தேர்தலில் குறைந்தபட்ச இடங்களை பெற்றால் கூட பரவாயில்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் அதிகாரத்திற்கு வந்துவிட வேண்டும், அதற்கு நம்முடன் பிஜேபி கூடாது என்று எடப்பாடி எண்ணுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பாமகவின் ஆட்சி வேண்டும், அதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டும், அதற்காக தமிழ்நாட்டில் வலுவான ஒரு கூட்டணியை அமைத்து அந்த கூட்டணியில் அங்கம் வகித்து குறிப்பிட்ட சில இடங்களில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கு நம்முடைய உறுப்பினர்களை அனுப்ப வேண்டும், அங்கு பாட்டாளிகளின் குரல் மத்தியில் ஒலிக்க வேண்டும் என்று பாமகவின் தலைமை எண்ணுகிறது. இப்படி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள் போடுகின்ற இந்த கணக்குகளால தமிழ்நாட்டில் இப்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை எதிர்கட்சிகளே உருவாக்கி கொடுக்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் என்றால் பிஜேபியும் அதிமுகவும் பாமகவும் தேமுதிகவும் ஒரே அணியில் இணைந்தால் பிஜேபி இந்த கூட்டணி இணைந்த உடனேயே அவர்களின் தோல்வி உறுதியாகிவிடும். இதற்கான அடித்தளத்தை, இதற்கான ஒரு அச்சாரத்தை யார் போடுவார்கள் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. இதற்கான முன்னெடுப்பைத்தான் ஜி கே வாசன் அவர்கள் எடுத்தார் என்று ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு செய்தி வந்தது. தமிழ்நாட்டில் அதிமுகவையும் பிஜேபியையும் ஒன்றாக இணைப்பதற்காக ஜி கே வாசன் அவர்கள் மத்தியிலே அமித்ஷாவிடம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார் என்ற ஒரு குரல் எழுந்தது. ஆனால் அந்த குரல் அதோடு முடிந்து விட்டது. அந்த தகவல் பிறகு வெளியாகவில்லை. இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக சொல்லுகிறார், தேசிய கட்சியுடனான கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று எடப்பாடி அவர்கள் உறுதியாக சொல்லுகிறார். டாக்டர் அன்புமணி அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கிறோம் என்று ஆசை வார்த்தையை கூறி பிஜேபியின் கூட்டணியில் இழுப்பதற்கான வேலையை பிஜேபி செய்கிறது. நாம் நம்முடைய சேனலில் நேற்று ஒரு காணொலி பதிவேற்றியிருந்தோம். அந்த காணொலியில் அதிமுகவுடன் பாமகவும் தேமுதிகவும் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி உடன்படிக்கைகள் முடிவாகிவிட்டதாக அந்த காணொலியை நான் வெளியிட்டிருந்தேன்.
ஆனால் அந்த காணொலியில் கூட்டணி உடன்படிக்கையில் சில தொகுதி ஒப்பந்தங்கள் எல்லாம் முடிந்து விட்டதாகவே தகவல் நான் கூறியிருந்தேன். அது அதிமுக வட்டாரத்தில் பேசப்பட்ட உண்மை தகவல். ஆனால் இன்றைய நிலையில், இப்போதைய சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியையும் தேமுதிகவையும் பிஜேபியின் கூட்டணியில் இழுப்பதற்கான வேலைகளை மீண்டும் வேகப்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுப்பதாக ஆசை வார்த்தை கூறி பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியில் இணைப்பதற்கான வேலையை பிஜேபி முன்னெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியில் சேருமா அல்லது அதிமுக கூட்டணியில் இடம்பெறுமா? ஒருவேளை பாஜக கூட்டணியில் பாமக சேர்ந்தால் தேமுதிகவும் பிஜேபி கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டா? ஒருவேளை பிஜேபி கூட்டணியில் பாமகவும் தேமுதிகவும் சேர்ந்து விட்டால் தமிழ்நாட்டில் அதிமுகவின் நிலை என்ன? அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கான ஒரு சூழலும் ஏற்படும். இந்த ஒரு நிலை தமிழ்நாட்டில் வரக்கூடாது என்றால், திமுக மண்ணை கவ்வ வேண்டும் என்றால், திமுக ஆட்சி அதிகாரத்தை பெறக்கூடாது என்றால், தமிழ்நாட்டில் திமுக ஒற்றை எம்பி சீட்டு கூட பெறக்கூடாது என்றால், அதிமுக, பிஜேபி, பாமக, தேமுதிக இந்த நான்கு இயக்கங்களும் ஒரே அணியில் சேர்ந்து தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தால் திமுக ஜீரோவை பெறும். இந்த கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் மிகப்பெரிய வெற்றியை பெறும். அது இதுதான் தமிழ்நாட்டின் இன்றைய நிலை. ஆனால் இந்த கூட்டணியை உறுதி செய்வதற்கு தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி நிலையில் இருக்கின்ற இந்த கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக இணைய வேண்டும். இதை இணைப்பதற்கு எந்த தலைவர் முன்னெடுக்க போகிறார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. என்ன நடக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து இன்னொரு காணொலியில் பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.